நான் சொல்ல போகிற இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா எத்தனை வருஷம் ஆனாலும் பாத்திரமெல்லாம் பள பள பளன்னு புதுசாகவே இருக்கும். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிஷ்வாஷரில் வந்து என்ன பாத்திரம் போட்டு எடுத்தாலுமே எல்லாமே பள பள பளன்னு சூப்பராக இருந்தாலுமே ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் கால்சியம் டெபாசிட் படிஞ்சு அது போகவே போகாத மாதிரி இருக்கும். அது எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுலேயும் முக்கியமாக நம்ம இட்லி தட்டு வைக்கும்போது அந்த குக்கருக்கு அடியில் இல்லைன்னா இட்லி பாத்திரத்துக்கு அடியில் நம்ம தண்ணி ஊற்றி ஊற்றி அந்த அடியில் இருக்கிற தட்டு மட்டும் நிறைய கால்சியம் டெபாசிட் வந்து படிஞ்சிருக்கும். அதனால் கடைசி இட்லி தட்டுலையும் குக்கர்லையும் வந்து இந்த சால்ட் வந்து படிஞ்சு படிஞ்சு கரை வந்து போகவே போகாது. அதை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து எசிக் ரெய்னிகர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒன்றும் கிடையாதுங்க, வினிகர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். அந்த வினிகரை வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஒரு தட்டை எடுத்து அதில் ஊற்றிக்கோங்க. நல்லா கொதிக்கிற தண்ணி, ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸ்க்கு கொதிக்கிற தண்ணியை அதோட விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து தண்ணியை அடுப்பில் பாயில் பண்ணி அதையே கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எந்த தட்டுக்கு அடியில் வந்து உப்பு நிறைய படிஞ்சிருக்கோ, அதாவது அந்த கால்சியம் டெபாசிட் இருக்கோ அதை வச்சுட்டு மீதி தண்ணியை நல்லா கொதிக்கிற தண்ணியை அதோட சேர்த்துட்டு, அதுக்கப்புறம் முக்கியமாக நம்ம வந்து டிஷ்வாஷ் liquid இருக்கும் இல்லையா, பாத்திரம் விளக்குற லிக்விடு, அது கூட ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா அதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஜெர்மனியில் வந்து எனக்கு இந்த ரெண்டு ப்ராடக்ட் வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ஒன்று வந்து இந்த ஃபேரி, இன்னொன்று வந்து ஃபிட்டு. இந்த ரெண்டு ப்ராடக்ட்டுமே வந்து சென்சிட்டிவ் ஹேண்ட்ஸுக்கு ரொம்ப சூட்டபிள் அப்படின்னே சொல்லலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊற விட்டுக்கலாம். ஒரு டூ த்ரீ மினிட்ஸுக்கு ஒரு தடவை நல்லா திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. அது வந்து நல்லா டிப் ஆகுதா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. தண்ணி பத்தலைன்னா தண்ணியும் கொஞ்சம் கொதிக்கிற தண்ணியும் சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற போட்டு எடுத்ததுக்கப்புறம் நம்ம நார்மலாக பாத்திரம் விளக்குற ஸ்பாஞ்சே இல்லைன்னா அந்த ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா அழுத்தி பிடிச்சி தேய்ச்சி எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக பள பள பளன்னு பாத்திரத்தோட தட்டு எப்படி இருந்ததோ, அதாவது இட்லி குக்கர் தட்டு எப்படி ஜொலிச்சதோ அதே மாதிரியும் அடியும் ஜொலிக்க ஆரம்பிச்சிடும். சப்போஸ் நீங்கள் இந்த ப்ராசஸ் எல்லாம் வேண்டாம் அப்படின்னா நான் ஏற்கனவே என்னோடய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். அதாவது Brita அப்படின்ற ஒரு ப்ராடக்ட் வாட்டர் ஃபில்டர் இருக்குது. அதை யூஸ் பண்ணோம் அப்படின்னா குக்கருக்கு அடியில் வந்து சால்ட்டு படிகிறதோ இல்லைன்னா இந்த மாதிரி இட்லி தட்டுக்கு மேலே வந்து உப்பு படிகிறதோ அது எதுவுமே வந்து இல்லாமல் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் ஜெர்மனியில் வந்து டேப் வாட்டர் குடிக்கிறது வந்து ப்ராப்ளமே கிடையாது. ஆனால் அதில் இருக்கிற அதிகப்படியான கால்சியம் டெபாசிட் இருக்கிறதுனால அது நிறைய வருஷம் நம்ம எடுக்க ஆரம்பித்தோம்னா கிட்னிக்கு நல்லதில்லை அப்படின்னு அறிவுறுத்தப்படுகிறது. இங்கே எல்லாமே என்னதான் ட்ரிங்கிங் வாட்டர் அப்படின்னு சொன்னாலும் கால்சியம் டெபாசிட் ஒரு சில ஸ்டேட்டில் அதிகமாக இருக்கிறதுனால வாட்டர் ஃபில்டர் வந்து யூஸ் பண்ணுறது நல்லது. அதே சமயம் இதோட டேஸ்ட்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃபைனலாக இந்த ப்ராசஸ்க்கு நமக்கு தேவைப்படுறது கொதிக்கிற தண்ணி, வினிகர், அப்புறம் வந்து டிஷ்வாஷர் லிக்விடு, ஒரு ஸ்க்ரப்பர், அவ்வளோதாங்க. வீட்டில் எங்கெங்கெல்லாம் இந்த மாதிரி உப்பு படிஞ்சிருக்கோ, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்மளோட டேப்பில் இருக்கும், வாட்டர் கெட்டில் இருக்கும், அது எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சமாக வினிகர் விட்டுட்டு கொதிக்கிற தண்ணியை அதோடு சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக க்ளீன் பண்ணிடலாம். இப்போ இதை பார்த்தா அஞ்சு வருஷம் யூஸ் பண்ண தட்டு மாதிரியாக இருக்குது, இல்லவே இல்லைங்க. ஸோ நீங்களும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோக்களுக்கு Garnish your life சேனலுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றிகள் மற்றும் வணக்கங்கள்.